இப்படி வந்துருக்குமா? இது ஏதாவது செலவுக்கு வச்சுக்கோங்க. நம்மளுடைய பகுதியில் ஐயா ஜேம்ஸ் ராஜ சிகாமணி இன்னைக்கு வந்து இறைவனடி சேர்ந்திருக்காரு. அவர் இந்த பகுதி ஆஹ், நிலைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழ வழக்கு தொடுத்து இன்றைக்கி நாம் நிம்மதியாக வாழ்கிறோன்னா அதுக்கான காரணம் ஐயா தான். அதாவது தன்னலம் இல்லாமல் வாழ்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அதில் முக்கியமான ஒரு நபராக நம்ம இவரை நினைக்கலாம். இவர் வந்து இன்னைக்கு இறைவனடி சேர்ந்திருக்கிறாரு. இறைவன் வந்து அவருடைய ஆன்மாவை இறைவனடி சேரணும் அப்படின்ட்டு ஆஹ், வழக்கறிஞராகிய நான் ரமேஷ் மணிகண்டன் மற்றும் தம்பி சம்பத் மற்றும் இந்த ஊர் மக்களும் இறைவனை பிரார்த்திக்கிறோம். எல்லாருமே வந்து அவரை வந்து ஆஹ், இந்த இறுதி ஊர்வலத்தில் கலந்துக்கணும்னு வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம். ரமேஷ் மணிகண்டன். எல்லாத்தையும் குரூப்பில் போட்டு அவங்க பொண்ணுலாம் இல்லைம்மா.
ஆ, அவங்க பொண்ணு.